Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் 10 நிமிஷத்தில் வீட்லேயே சுலபமாக இட்லி பொடி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இட்லி பொடியை ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இட்லி பொடியெல்லாம் கடையில் வாங்காமல் இது போல் வீட்லேயே செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த ரெசிபி எப்படி சுலபமாக வீட்லேயே செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இட்லி பொடி செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு அகலமான கடாய் இல்லைன்னா பேன் எடுத்துக்குங்க. உங்கள்கிட்ட எது இருக்கோ எடுத்துக்குங்க. இப்போ இந்த பேனில் நான் ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் நல்லா வந்து இந்த கடாய் சூடானதுக்கு அப்புறமா இப்போ நம்ம இந்த பருப்பு சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றிட்டு இதை பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். இப்போ இது வறுபட்டு வர நேரத்துலையே நம்ம இது கூட அரை கப்பு அளவுக்கு உளுத்தம் பருப்பும் சேர்த்துடலாம். இது ரெண்டுமே ஒரே நேரம் ஈஸியாக வறுபட்டு வரும். அதனால தான் நான் இப்போ ஒன்றா சேர்த்துட்டேன் இது ரெண்டுத்தையுமே. இது அப்படியே நம்ம கொஞ்சம் பொன்னிறமாக வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுக்கலாம். இப்போ நல்லா கலர் மாதிரி வந்துடுச்சு. இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ நம்ம வறுக்கிற பொருள் ஒன்று ஒன்றுத்தையும் இது போல் ஒரு அகலமான தட்டில் தான் நம்ம மாற்ற போகிறோம். இப்போ காரத்துக்காக 4-5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட ரெட் சில்லி 4-5 சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கருவேப்பிலை தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தாராளமாக கருவேப்பிலை போட்டால் இட்லி பொடி நல்லா தான் இருக்கும். இப்போ இதையும் நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வறுத்துட்டு இது கருவேப்பிலை கொஞ்சம் மொர மொரன்னு ஆனோடனே இதை எடுத்து அதே பிளேட்டில் நம்ம பருப்பு வறுத்து சொல்ல அதில் மாற்றிக்கலாம். இப்போ புளியங்கட்டை சைஸ் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நான் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா தூள் பெருங்காயம் கூட நீங்கள் அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். இது கூட 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளுக்கு பதில் கருப்பு எள்ளு இருந்தால் கூட சேர்த்துக்குங்க. அந்த எள்ளு நல்லா வெடித்து வந்தோடனே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல பருப்பெல்லாம் அந்த பிளேட்லேயே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு உடைத்த கடலை, பொட்டு கடலைன்னு சொல்லுவோம்ல அதுதான், அதையும் அரை கப் அளவு சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு 10 செகண்ட் போல் நல்லா சூடு பண்ணிவிட்டு இதையும் எடுத்து அதே பிளேட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பூண்டு ஃப்ளேவருக்காக இதில் ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இது கூடவே 10லேருந்து 15 பல்லு பூண்டு தோலோடவே இடிச்சிட்டு இது போல் வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இப்போ நம்ம இந்த இட்லி பொடி அரைக்க போகிறோம்ல அதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து அதையும் வறுத்துடலாம். இது ஒரு 10 செகண்ட் வறுத்தா போதும். இந்த அளவு கலர் மாதிரி வந்துடும். இதை எடுத்து அப்படியே நம்ம வறுத்து வச்சுருந்த இந்த பருப்புங்கள்லாம் எடுத்து இதில் சேர்த்துடலாம்.
பூண்டு வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பூண்டோட வாசனை பிடிக்காதுன்னா விட்டுடுங்க. ஆனால் பூண்டு போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும் இந்த இட்லி பொடியோட வாசனை. இப்போ இது நல்லா ஆறட்டும். இதை ஒரு 2-3 நிமிஷம் நல்லா ஃபேன் காற்றடியிலே ஆற வச்சுட்டு இப்போ இதை எடுத்து அப்படியே ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இட்லி பொடி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிருக்கு. எப்போல்லாம் நம்ம இட்லி தோசை சாப்பிட போகிறோமோ அப்போ நல்லெண்ணெய் கூடவையோ இல்லைனா நெய் கூடயோ வச்சு இதை நம்ம அப்படியே பரிமாறலாம். இந்த இட்லி பொடியை நல்லா ஆற விட்டுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு 2 மாதம் கூட அப்படியே வச்சு ஸ்டோர் பண்ணலாம் வெளியே. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும், மறக்காமல் நம்ம ரதீஸ் கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.